இப்போ பறவைகள் எல்லாம் பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. வீட்டில் தோட்டத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மிச்சம் மீதியெல்லாம் இருந்து ஒரு ஹாட் பாக்ஸில் அப்படியே போட்டு எடுத்துக்கிட்டு அப்படியே டூ வீலரில் அப்படியே garden நோக்கி அப்படியே கிளம்புனேன். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் கீழெல்லாம் தூக்கி எறியாமல் இந்த மாதிரி நம்ம பறவைகள் வளர்த்துறப்ப பறவைகளுக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. நான் டூ வீலரில் வர சவுண்டை கேட்டோன்னா கூசு வாத்துங்கெல்லாம் அப்படியே கத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. சரி, கொண்டு போன பழசு மிச்சத்தெல்லாம் வந்து பறவைகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரம் இருக்கும். அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் அப்படியே போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கிறது. ஏன்னா எல்லா பறவைகளும் ஒவ்வொன்றும் அங்கங்கே சுற்றிட்டு இருப்பானுங்க. ஏதோ நான் கொண்டு வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாம் ஒவ்வொன்றா வந்து எல்லாம் அப்படியே சாப்பிடுவானுங்க. அங்கேயே கொஞ்ச நேரம் நின்று அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கையெல்லாம் பார்க்கறது. பார்த்துட்டு, ஏன்னா நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் garden போகிறதுனால வந்து ஃபஸ்ட்டு மொதல் வேலையாக தண்ணியெல்லாம் மாற்றி வச்சு தீவனத்தெல்லாம் வந்து நான் ஒரு நாலஞ்சு இடத்துல வந்து போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம ஆஃபீஸுக்கும் போகிறதுனால அங்கங்கே சுற்ற போகிறதுனால ஒரு நாலஞ்சு இடத்துல தீவனத்தை போட்டோம்னா நம்ம ரெண்டு நாளைக்கு போகலன்னா கூட அதை சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருக்கும். அப்படியே தீவனம்லாம் போட்டுட்டு இந்த கூசு வாத்துங்கெல்லாம் ரெக்கை விரித்து ஆடுறது, இந்த வீட்டிலேருந்து கொண்டு போன வாத்து குஞ்சுங்கள்லாம் நல்லா சௌரியமாக நல்லா அங்கேயும் அப்படியே சுற்றிட்டு இருந்தானுங்க. இந்த வாத்துங்கெல்லாம் வந்து சேத்துல ஆடுற அழகெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே ரசிக்கிறது. இது இந்த வாத்துங்கெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா சேத்துல கொஞ்சம் ஆடும், தண்ணியில் கொஞ்சம் ஆடும். ஆடிட்டு இந்த வெயிலில் போய் கொஞ்சம் ரெக்கை விரித்து ஆடுங்க. ஒரு எப்படி மனிதர்கள்லாம் எப்படி குளிச்சுட்டு கூந்தல்லாம் வந்து வெயிலில் போய் தலையை வளர்த்துற மாதிரி இந்த வாத்துக்கெல்லாம் அப்படி தான். கூண்டில் பார்த்தேன், கோழிலாம் வந்து அப்படி போனால் குஞ்சு பொரிச்சிட்டு இருந்தது. சரி, கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போகிறதுனால அந்த பறவைகளோட கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது வந்து தோட்டத்தில் இருந்து இருக்கிறது. அப்படி தான் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தேன். இந்த வாத்துங்க தண்ணியில் ஆடுறது, சின்ன சின்ன குறும்புகள்லாம் அப்படியே பண்ணும். நம்ம பிடிச்ச சேவல் கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்ச நேரம் ஏதாவது கையில் ஏதாவது இருந்து நம்ம சேவலுக்கெலாம் கொடுப்போம். அப்படி தான் இன்றைக்கி வந்து வெள்ளை சேவலுக்கு என்ன பண்ணோன்னா வாழை இலை பிச்சு கொஞ்சம் சேவலுக்கு நீட்டுறப்போ அது என்ன பண்ணுன்னா தான் சாப்பிடாம வந்து அது வந்து கையில் இருக்க வாழை இலையை பிடுங்கி அந்த பொட்டைக்கோழிக்கு கொடுக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், விசித்திரமாக இருக்கும். சரி, கொஞ்ச நேரம் அப்படியே தோட்டத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.